நீ சொல்லுமா.
சலாம் ச அஸ்ஸலாமு அலைக்கும்.
சலாம் பாப்பா.
சலாம் போல். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ போதும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு மகபிரத்து வாஃபியத்துக்கு சலாமத்துக்கு. இது போதும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு மகபிரத்துக்கு வாஃபியத்துக்கு சலாமத்துக்கு வருது. சரி, இன்னைக்கு நம்ம என்ன பேச போகிறோம்னா, சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது அரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம எப்போவுமே தலால் ஹைரா ஓதிட்டு தான் நம்ம பேசுவோம். சலாம் சொன்னேன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகஃபிரத்து வாஃபியத் சலாமத்துக்கு. யா அல்லாஹ், சையதுனா இப்ராஹிம் அஸ்ஸலாத்து வஸலாம் நபி அவர்கள் மீதும் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நபி அவர்கள் குடும்பத்தினர் மீதும் நீ சலாத்து புரிந்த போல சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார் மீதும் நீ சலாத்து புரிந்திடு, நிச்சயமாக நீ புகழ் மிக்கவன். யா அல்லாஹ், சையதுனா இப்ராஹிம் ஸலாத்து வஸலாம் நபி அவர்கள் மீதும் சையதுனா இப்ராஹிம் நபி ஸலாத்து வஸலாம் நபியர்கள் மீதும் குடும்பத்தார் மீதும் பரக்கத்து புரிந்தது போல சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார் மீதும் நீ பரக்கத்து புரிவாயாக, நிச்சயம் நீ மிகம் நிச்சயமாக நீ புகழ் மிக்கவன், மாண்பு மிக்கவன். அப்புறம் யா அல்லாஹ், சையதுனா இப்ராஹிம் ஸலாத்து வஸலாம் நபியர்கள் மீதும் சையதுனா இப்ராஹிம் ஸலாத்து வஸலாம் நபியர் குடும்பத்தார் மீதும் நீ ரஹமத்து புரிந்தது போல சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார் மீதும் நீ ரஹமத்து பொழிவாயாக. ஆமீன். சரி, இன்னைக்கு நிறையா பேசணும், அதனால் வச்சிடறேன் இன்ஷா அல்லாஹ். சரி, இப்போ ரசூலுல்லாவுடைய கவிதையை பேசுவோம். சரி, நேற்று என்ன பேசுனேன்னா, கௌதர் என்று சொல்லக்கூடிய அனைத்து வஸ்துகளுக்கு மூலமாக இருக்கக்கூடிய வ வகுத்துடைய மகாமை உமக்கு வழங்கியிருக்கிறான் அல்லாஹ் சொன்னான். அப்புறம் ஹம்தூன் என்று சொல்லக்கூடிய ரஹமத்தை புகழ்ந்து கொண்டே இருக்கக்கூடிய உம்மத்தை உமக்கு வழங்கி இருக்கிறோம். அப்படின்னா என்ன? ஹம்தூன் என்று சொல்லக்கூடிய ரஹமத்தை புகழ்ந்து கொண்டே இருக்கிற உம்மத்தை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கானா, ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுத்துருக்கானா. அப்புறம் அன்னாரின் கருணை நெஞ்சில் கருணை நெ அன்னாரின் கருணை நெஞ்சில் வீட்டிருக்கும் உம்மத்தார் அனைவருக்கும் சோபனம் நல்வாழ்த்துகளும் உண்டாகுக. அப்படின்னா என்ன? ரசூலுல்லாஹ் நெஞ்சில் யார் இருக்கும்? உம்மத்தார்கள் தான் இருக்கும். அதனால அன்னாரின் கருணை நெஞ்சில் வீட்டிருக்கும் உம்மத்தார் அனைவருக்கும் சோபனமும் நல்வாழ்த்தும் உண்டாக. போதும், இவ்வளோ போதும், நேரம் இல்லை இன்னைக்கு. சரி, இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு என்ன பேசுகிறேன்னு கேளுங்க.
இது நோன்பு வருது, அதனால் நான் சொல்லியே ஆகணும், வேறு வழியே இல்லை. அதனால் கொஞ்சம் நேரம் கூட இன்றைக்கி ஓத வேண்டியதாக இருக்குது. சரி, அப்புறம் வந்து என்னுடைய நம்பரை கேட்குறவங்க இருக்கீங்க. ஒம்பது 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 நாற்பத்தி நாலு ஜீரோ பதினொன்று எண்பத்தேழு, ஒம்பது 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 மூணு ஒம்பது போடுங்க. மூணுலாம் இல்லை, வெறும் ஒம்பது ஒம்பது மூணு மூணு ஒம்பது போடணும். நாற்பத்தி நாலு ஜீரோ பதினொன்று எண்பத்தேழு. சரி, இன்ஷா அல்லாஹ். ரொம்ப பேருக்கு நோன்பை பற்றி தெரியாமல் இருக்கிறோம். ஆமாம், ஏன்னா நம்ம வந்து காலையில் மத்தியானம் சாதத்தில் சாப்பிட்றோம், சாயந்தரம் திறக்கிறோம், இதுதான் தெரியும். ஏன் அப்படின்னா அப்படி இருக்கிறாங்க, ரொம்ப பேர் இருக்கிறாங்க, இருக்கிறோம். அதனால் இன்றைக்கி அதை பற்றி பேசுகிறேன். நோன்பு என்பது நம் கடமையான வணக்கங்களில் ஒன்று, கடமையான வணக்கமாகும். எதற்காக நோன்பு இருக்கணும் அப்படின்னா என்ன? இந்த ஜக்காத்து, தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜு, கலிமா, இப்படி அஞ்சு தூணில் தான் நம்ம இஸ்லாம் இருக்குது. அதில் ஒரு தூண் தூண் சொல்கிறது தான் ஒரு கடமை தான் நோன்பு. இந்த நோன்பை எதுக்கு இருக்கிறோம்? மறுமை நிழலே இல்லாத நாளில் சூரியன் ரொம்ப இறக்கத்தில் தென்னை மரத்து உயரத்தில் இருக்குமா? அப்போ என்ன செய்வோம்? நம்ம எல்லா மக்களும் உலகத்து மக்களையும் என்ன செய்வோம்? அதில் நிற்போம். அப்போ அந்த நிழலே இல்லாத அந்த அந்த இருக்கிற இடத்துல அந்த மகசரில் அந்த தாகத்தை தாங்கும் சக்தி நமக்கு இருக்காது. அந்த இப்போ ரொம்ப தூரத்தில் இருக்குது. அப்படி இருக்கும்போதே நம்ம வெயிலில் நடந்தோம்னா என்ன ஆகும்? ஆசு ஊசுன்னு சொல்லி தாகம் எடுக்கும். ஆனால் அவ்வளோ மக மறுமையில் வந்து தென்னை மரம் உயரம் இருக்கிற வெயிலில் சூரியனில் நமக்கு ரொம்ப தாகம் எடுக்கும். இங்கே நம்ம நோன்பு இருந்தோம்னால தான் அந்த நோன்புடைய நம்ம சகிச்சுக்கிட்ட நம்ம சகித்ததுனால நோன்பு இருந்தனால அல்லாஹ் என்ன செய்வான்? அங்கேயே அந்த அந்த தாகத்தை தாங்கக்கூடிய சக்தி அல்லாஹ் தருவானாம். கா நம்மளை காத்துக்கிறதுக்கு அது நமக்கு சக்தியை கொடுக்கும். அப்புறம் நம் துனியாவில் வாழ்கிறதுக்கும் நமக்கு நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கும் நமக்கு அது ஒரு கேட கேடயமாக இருக்கும். அப்படின்னா என்ன, நம்ம வாழ்க்கையில் நம்ம நம்ம தண்ணி போகுதுல, இப்போ நம்ம புழங்குற தண்ணியெல்லாம் ஒரு வாய்க்கா மாதிரி போகும். அதில் தண்ணி போக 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 என்ன ஆகுனா அது பாசம் பிடிச்சிடும். அது நம்ம என்ன செய்வோம், விளக்கமாறு போட்டு நல்லா கழுவலைன்னா பாசம் போகாது. அந்த மாதிரி நம்ம குடலில் நம்ம சாப்பிட்டு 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 என்ன செய்வோம், அதில் பாசம் பிடிச்சிடுது. நம்ம வந்து ஒரு வருஷத்தில் நான்லாம் முப்பத்தாறு நோன்பு வைப்பேன். முப்பது நோன்பு வைக்கிறவங்களுக்கும் சொல்கிறேன். அது வந்து என்ன செய்யணும், அது வந்து அதை நம்ம வச்சு பழகுனோம்னா நமக்கு வியாதி வராமல் இருக்கும், எடை கூடாமல் இருக்கும் அப்படின்னு நல்லா சொல்கிறான். சரி, அப்புறம் நோன்பு ஒரு கெடை. இது ரெண்டாவது, நோன்பு பிடிப்பதில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஆமாம், அப்படின்னா என்ன? நோன்பு பிடிக்கிற ரொம்ப கவனம்னா, இப்போ சகர் நேரம் வந்து ஒரு அஞ்சு மணின்னு ஒரு ஒரு மதிப்புக்கு சொல்கிறேன்னு வைங்க. நீங்கள் என்ன செய்யணும்? கொஞ்சம் முன்னாடியே எந்திரிச்சு சாப்பிட்டுட்டு அப்போ தண்ணி குடித்தோம்னா, சாப்பிட்டுட்டு தண்ணி குடித்தா குடிக்க முடியாது. ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும்போது கொஞ்சம் நேரம் சென்று தண்ணி குடிச்சிக்க. அஞ்சு அஞ்சு மணிக்கு முடிச்சிடணும். அஞ்சு அஞ்சு மணிக்கு அஞ்சு நிமிஷம் இருக்கும்போது தண்ணி குடிக்கணும். அப்படி குடித்தா கொஞ்சம் தண்ணியை கூட குடிக்கலாம். நமக்கு வந்து குடிக்கிறதுக்கு நம்ம வகுறு ஏந்துக்கிறோம். நான் அப்படி தான் செய்வேன். அதனால் நீங்களும் செய்யுங்கன்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். சரி, ஆனால் அந்த அஞ்சு மணிக்குள்ளே முடிச்சிடணும் இன்ஷால்லா. ம் அப்புறம் அந்த அஞ்சு மணிக்கு மேலே போச்சுன்னா என்ன ஆகாது, நோன்பு எல்லாம் ஏந்துக்கிற மாட்டான், கணக்கில் சேராது. அதனால தான் அட்டை அல்லா நினைக்கிறான், அட்டவணை போட்டிருக்கான். அப்புறம் வயிறு புடைக்க சாப்பிடக்கூடாது. நம்ம ஒரு நேரம் தான் பட்னியாக இருக்கோம். காலை சாப்பாடு அஞ்சு மணிக்கு சாப்பிட்றோம், மத்தியானம் சாப்பிட மாட்டோம். ஆறரை மணிக்கெல்லாம் மறுபடியும் சாப்பிட்ருவோம். அப்போ என்ன, மத்தியானம் ஒரு வேளை தான் நம்ம சாப்பிட மாட்டேங்கிறோம். அந்த ஒரு வேளை சாப்பாடு என்ன செய்யக்கூடாது, சேர்த்து வயிறு புடைக்க சாப்பிடக்கூடாது. அப்புறம் நான் இந்த பிள்ளைய வச்சு சலான் சொல்ல சொன்னேன்ல, இப்போ அந்த ரொம்ப அந்த சின்ன பிள்ளைக்கு இன்னும் ரெண்டு வயசு கூட ஆகலை. அது சலான் சொல்லுன்னு சொல்லி நம்ம நம்ம வீட்டில் யாருக்காவது சலான் சொன்னோன்னா அதை என்ன செய்யும், பிடிச்சி கையை தூக்கிடும். நாங்களாம் என்ன செய்வோம், வலைக்கம் சலாம் ரஹ்மத்துல்லாஹி தலா பரக்காத்து மகபுரத்து வாய்த்து சலாம் வந்து சொல்லுவேன். இன்றைக்கி வரைக்கும் காலையில் எழுந்தேன்னு சொல்லிடுவா, நான் தூங்க போகும்போது கதவை உடைக்கும் போது சொல்லிடுவா, அப்புறம் ராத்திரி தூங்கும் போது இந்த சலான் சொல்லிட்டு தான் போய் தூங்க போவா. அந்த மாதிரி பிள்ளைகளை வளர்க்குவோம். அதுக்கு இன்னும் பேச்சு வரலை. சலான் சொல்லுவேன்னா இப்படி என்ன செய்யும், கையை தூக்கி சலான் சொல்லிடும், அவ்வளோதான். சலான் சொன்னால் சொல்லிடுவா. அதுக்கு தான் இன்றைக்கி ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருந்தேன், உங்களுக்கு சொல்லணும், உங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைகளை பழக்குங்க அப்படின்னு சொல்லி. வாய் பேசுகிற பிள்ளைக்கு சொல்லிக் கொடுங்க. சரி இன்ஷா அல்லாஹ். சரி, பிறகு நோன்பு வந்துட்டால் டிவிக்காரன் எதையாவது போடுவான். அந்த டிவியை பார்த்துக்கிட்டு சகர நேரத்தில் என்ன செய்வோம், கதை பேசிக்கிட்டு அதை காதில் அரைகுறையாக வாங்கிக்கிட்டு சகரன் என்ன செய்வான், நேரம் கடத்திடுவோம். அப்படி இருந்தாலும் என்ன செய்வான், அல்லாஹ் நம்மளை மல மலக்கில் வச்சு நம்ம மனசை தான் பார்க்குறானா. சரி, மலக்களுடைய சாபத்துக்கு நம்ம வாங்கக்கூடாது. கூடுமானவரை துனியாவின் பேச்சில் ஈடுபடாமல் எவ்வளவு தொழ முடியுமோ, எவ்வளோ குரான் ஓத முடியுமோ, திக்ர் செய்ய முடியுமோ அதில் நன் அதில் தான் நம் கவனம் இருக்க வேண்டும். முதலில் நம் கவனம் சக நேர முடிவில் தான் இருக்கணும். அப்புறம் செல்லில் கடிகாரத்தில் அலாரம் வைத்து உங்களுக்கு சாப்பிட எவ்வளவு நேரம் ஆகும். ஆமாம், இப்படி என்னன்னா ஒரு சிலர் லேட்டாக சாப்பிடுவாங்க, சீக்கிரம் சாப்பிட தெரியாது, சாப்பிட முடியாது. அப்படி உள்ளவங்க உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு நீங்கள் கணக்கு பண்ணி அந்த செல்லில் கணக்கு வச்சுக்கிறணும். அப்புறம் எவ்வளோ நம்ம வந்து இந்த அந்த நேரம் இந்த ஹஜ்ஜத்துங்கிறது அதுதான். அந்த நேரத்தில் தொழுவ முடிஞ்சவங்க ஒரு ரெண்டு ரக்கா தொழுதா கூட அந்த ஹஜ்ஜத்துடைய தொழுவுடைய நன்மை எல்லாம் தந்துடுவான். அந்த நன்மை உங்களுக்கு கிடச்சி போகும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். எல்லாம் சொல்கிறான். சரி, அப்புறம் அரை நேரத்துக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எழுந்திட்டுருங்க. பிறகு சுபுடைய பாங்கு நோன்பு நாட்கள் சீக்கிரமே சொல்லிவிடுவார்கள். சுபு தொ நோன்பு வந்துட்டாலே சுபுடைய நேரம், சுபுடைய பாங்கு சீக்கிரமே சொல்லுவாங்க. ஆனால் என்ன செய்யக்கூடாது, தின்னுபிட்டு தூங்கிடக்கூடாது. தூக்கத்தை சைக்கான் விடுவான். அப்போ நம்ம ஏதாவது என்ன செய்யணும், ஏதாவது வேலையிலே பார்த்துக்கிட்டு இல்லை திக்கி திக்கி சொல்லிக்கிட்டு இல்லை நடமாடிக்கிட்டு நம்ம சு சுபு தொழுகாமல் என்ன செய்யக்கூடாது, தூ தூங்கிடக்கூடாது. தொழு சுபு தொழுதா தான் கடமை. எப்படி நோன்பு கடமையோ அது மாதிரி சுபு தொழுகிறேன்னா நம்ம நோன்பு எல்லாம் எழுந்துக்கிட மாட்டோம். சரி, அதுவும் சொல்லிட்டேன். தஹஜ்ஜத் தான் அதிக நன்மை கிடைக்கும், அதையும் சொல்லிட்டேன். குர்ஆன் ஓதினால் திக்ர் செய்தால் தௌபா, தௌபானா அல்லாஹ் மகவெளி வருகம்னி இன்று தௌபா அதிகமாக ஓதுங்க, அல்லாஹ் நம்மை ரொம்பவும் பொருந்திக் கொள்வானா. எவ்வளவு நம்ம எவ்வளவு தௌபா செய்கிறோம், தௌபானா அல்லாஹ் மகவெளி வருகம்னி எவ்வளோ சொல்கிறோமோ அதை நம்ம என்ன செய்யணும், நம்மளை அல்லாஹ் பொருந்திக்கிறவானா. சரி, அப்புறம் சாப்பாட்டு விஷயத்தில் வந்து குழந்தைங்க ப பொம்பளைங்க பால் குடிக்கிற தாய்மார்கள் இருந்தால் அவங்க கொஞ்சம் கூ கூட சாப்பிட்லாம். அப்புறம் வேலை பார்க்குற ஆம்பளையாக இருந்தால் கொஞ்சம் கடினமான வேலை பார்க்குற ஆம்பளைங்க கொஞ்சம் கூட சாப்பிட்லாம். மற்றவங்களாம் நிறைய சாப்பிடக்கூடாது இன்ஷா அல்லாஹ். சரி, அப்புறம் முப்பது நோன்பு என்பது கட்டாய கடமையான நோன்பு. நம்ம புருஷன் சொன்னால் கூட என்ன செய்யக்கூடாது, நோன்பு வைக்காமல் இருக்கக்கூடாது. நஃபிலான நோன்பை அவங்க சொன்னால் நம்ம கேட்கலாம், வைக்காதனா வைக்காமல் இருக்கலாம். இந்த கடமையான நோன்பை யார் சொன்னாலும் என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது, நம்ம நோன்பு வைக்கணும். அப்புறம் பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை வயசுக்கு வந்துட்டால் அந்த பிள்ளைங்க நோன்பு வைக்கணும். அது காலேஜுக்கு போகிறேன், பள்ளிக்கூடம் போகிறேன், வேலைக்கு போகிறேன்னு சொன்னாலும் அல்லாஹ் ஒத்துக்கிற மாட்டான். நம்ம தாயும் தகப்பனும் என்ன செய்யணும், அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லி புத்தியை சொல்லி வைக்க சொல்லணும். அதுக்கு மேலே அல்லாஹ் பாடு அவங்க பாடு. நம்ம நம்ம சொல்கிறது கடமை, நம்ம தோளில் உள்ள மலக்கு எழுதிடுவாங்க. அப்புறம் கணவனுடைய இச்சைக்கு கூப்பிட்டால் மறுத்து மறுப்பு சொல்லக்கூடாது. இப்போ ஆம்பளை நம்மளை கூப்பிட்றாங்கன்னு வை, அப்போ என்ன செய்யணும், நம்ம மாட்டேன்னு சொல்லக்கூடாது, நோன்பு வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அல்லாஹ் அதுக்கும் குத்தம் பண்ணிவானான். அப்போ நம்ம என்ன செய்யணும், முடிஞ்சால் அப்போவே குளிச்சிடலாம். குளிச்சுட்டு நீயத்து வச்சுக்கிடலாம். அப்படி குளிக்க சான்ஸ் இல்லை அப்படிங்கும்போது சுபுக்குள்ளே சுபுக்குள்ளே தொழு குளிச்சுட்டு அப்புறம் நீயத்து வச்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். ஆம்பளைங்க கூப்பிட்டா என்ன செய்யக்கூடாது, மாட்டேன்னு சொல்லக்கூடாது, மறுப்பு சொல்லக்கூடாது. சரி, அப்புறம் ம் அப்புறம் இன்ஷா அல்லாஹ் நோன்பு வைக்க நியத்து வந்து அது சொல்லி பிஸ்மின்னு சொல்லி நபைத்து சம்மஹதின் அன்னதாயி ஃபர்லி ரமலான ஹாதிஹி ஹாதிஹி சலாத்தி ஹாதிஹி சலாத்தி லில்லாஹி தாலா. அப்படின்னா என்ன, நோ நவைத்து சம்மஹதின் அன்னதாயி ஃபர்லி ரமலான ஹாதிஹி ஹாதிஹி சலா சலா சலாத்தி லில்லாஹி தாலா, அவ்வளோதான். அப்படின்னா என்ன, நான் இந்த கடமையான நோன்பை அல்லாஹ்க்காக நாளை பிடிக்க நியத்து செய்கிறேன். இது த அரபுல சொல்ல தெரியாதவங்க ஏன் தப்பாக வருது? நபீத்து சம்மதின் அன்னதாயி ஃபர்லி ரமலானா ஹாதி சனத்தி லில்லாஹி தாலா ரைட்டாக தான் இருக்குது. அதனால் அரபுல தெரியாதவங்க என்ன செய்யணும்? யா அல்லாஹ் உன்னுடைய ரசத்தை வச்சு நான் நோன்பு வைக்கிறேன்னு சொன்னால் கூட அல்லாஹ் எழுந்துக்குவான். அதே மாதிரி நோன்பு திறக்கும்போது அல்லாஹும லக்க சும் அது சொல்லி பிசுன்னு சொல்லணும். அல்லாஹும லக்க சும்து வபிக்க ஆமன்த்து வலைக்க தவக்கல்த்து வாலா ரிஜ்கிக்க ரிஜிக்கிக்க ரிஜு ரிஜுக்கு ரிஜிக்கிக்க அப்தர்த்து பத்த கப்பல் மின்னி. இது வந்து அரபுல சொல்கிறது. அது தெரியாதவங்க யாரெல்லாம் உன்னுடைய ரசத்தை வச்சு நான் நோன்பு வச்சேன், உன்னுடைய ரசத்தை வச்சு நான் நோன்பு திறக்கிறேன். அரபுல தெரிஞ்சவங்க அரபுல சொல்லுங்கள், அரபுல தெரியாதவங்க முதல்ல நோன்பு வைக்கும் போது உன்னுடைய ரசத்தை வச்சு நான் நோன்பு வைக்கிறேன்னான்னு சொல்லியிருங்க. அதெல்லாம் எழுந்துக்குவான். அது சொல்லி பிச்சுன்னு சொல்லுங்கள். அப்புறம் நோன்பு திறக்கும் போது உன்னுடைய ரசத்தை வச்சு நோன்பு வச்சேன், உன்னுடைய ரசத்தை வச்சு நோன்பு திறக்கிறேன்னு சொல்லிருங்க. எல்லாம் எழுந்துக்குவான். அரபுலையும் சொல்லி தந்துட்டேன், தமிழ்லையும் சொல்லி தந்துட்டேன். சரி, அப்புறம் அதுபோல் அது சொல்லி பிச்சுன்னு சொல்லிக்கொள்ளுங்கள். நோன்பு திறக்கும்போது தண்ணீர் குடிக்கிறோம். தண்ணீர் குடிக்கும்போது என்ன செய்யணும்? அல்லாட்ட என்ன நம்ம கேட்கணும்னா, நரம்புகளெல்லாம் நனைந்து விட்டது, நற்கூலி இன்ஷா அல்லாஹ் கிடைத்து விடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நரம்புகளெல்லாம் நனைந்து விட்டது, நற்கூலி இன்ஷா அல்லாஹ் கிடைத்து விடும். கிடைச்சிருச்சுன்னு சொல்லக்கூடாதான், அல்லாஹ்வுக்கும் வருமா? ஏன்னா அல்லாவா தரணும் நமக்கு. அதனால நரம்புகளெல்லாம் நனைந்து விட்டது, நற்கூலி இன்ஷா அல்லாஹ் கிடைத்து விடும் நம்ம சொல்லிடணும். அப்போ அல்லாஹ் என்ன செய்வான்? இறக்கப்பட்டு நமக்கு தருவான். சரி, அதுலேயும் மாற்றிடாதீங்க, என்ன பிடிச்சி கொடுத்துடாதீங்க. அப்புறம் நோன்பு திறக்கும்போது நோன்பு கஞ்சி பஜ்ஜி சொச்சி என்று வயிறு புடைக்க சாப்பிடக்கூடாது. அதை என்ன செய்வான்? நல்லா நாய் பட்னியாக இருந்ததுக்கு சமமாக ஆக்கிடுவானா. ஆமாம், ரொம்ப பேர் என்ன செய்வோம், அந்த ஆர்வத்தில் சாப்பிட்ருவோம். அல்லாவுக்கு பயந்து கொஞ்சமாக சாப்பிடுங்க. ஏன்னா அதுக்கு பிறகு சாப்பிடுவோம், சோறு சாப்பிடுவோம். அதனால் அப்புறம் தொழுக முடியாமல் போயிடும். எத்தனையோ பிரச்சனை இருக்குது. அதனால தான் வயிறு புடைக்க சும்மா மற்ற நாளையிலும் வயிறு புடைக்க சாப்பிடாதுன்னு தான் அல்லாஹ் சொல்கிறான். அப்புறம் நோன்பு சாப்பிட சகருக்கு சாப்பாடு இல்லை. ரொம்ப பேர் என்ன செய்வாங்க, நோன்பு சாப்பா சகருக்கு சாப்பாடு இல்லை, அப்புறம் நான் தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் நோன்பு வைக்க மாட்டாங்க. அப்புறம் என்ன செய்வாங்க, எந்திரிச்சு ஒரு முடக்கு தண்ணியை குடிச்சிட்டு நம்ம நோன்பு வைக்கலாம்னு சொல்லி நோன்பு நியத்து வைப்பாங்க. அப்படியும் அல்லாஹ் எழுந்துக்கிற மாட்டான். நம்ம என்ன செய்யணும், சாப்பாடு இருந்தாலும் இல்லாட்டியும் இருக்கிற வச்சு நம்ம நோன்பு வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் தூங்கிடாம நம்ம வந்து ஒரு கல்யாணம், நம்ம வீட்டில் ஒரு விஷயம் அப்படின்னு நினச்சி நம்ம கண்டிப்பாக அலாரம் வச்சு நம்ம எந்திரிப்போம். அந்த மாதிரி தான் பயந்து இன்ஷா அல்லாஹ் அலாரம் வச்சு எந்திரிக்கணும். அலாரம் இல்லாதவங்க மற்றவங்களை சொல்லி எழுப்ப சொல்லணும். அப்புறம் தூங்கிட்டு லேட்டாக எழுந்திரிச்சு என்ன செய்வாங்க, தண்ணியை குடிச்சிட்டு நியத்து வைப்பாங்க. ஒரு முடக்கு தண்ணி குடித்தாலும் அல்லாஹ் என்ன செய்வான், நோன்பு கணக்கில் சேர்க்க மாட்டான். இதெல்லாம் புரி இதெல்லாம் சொல்கிறதுக்கு தான் நான் இன்றைக்கி நோன்பு பற்றி நான் பேசுகிறேன். அதனால அல்லாஹ் சபரை கொடுப்பான். எத்தனையோ நோன்பு நான் எத்தனையோ நாள் அதை நான் பட்னியாக இருந்து நான் இருந்திருக்கேன். தண்ணியே குடிக்க மாட்டேன். குடிக்காமே நான் அல்லாஹ் சபரை கொடுப்பான். அல்லாஹ் மேலே நம்பிக்கை வச்சோம்னா அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் ஒருவேளை சாப்பாட்டுக்காக கடமையான நோன்பை தவற விட்டு விடக்கூடாது. நோன்பு என்பதே பிறருடைய பசியை அறியத்தான் என்பது. பிறகு நோன்பு என்ற பெயரில் அதிக நேரம் தூங்கக்கூடாது. ஆமாம், ரொம்ப பேர் என்ன செய்வோம், பதினோரு மணி வரைக்கும் தூங்குவோம், மூணு மணி வரைக்கும் கூட தூங்குவோம். அப்படிலாம் தூங்காதீங்க இன்ஷா அல்லாஹ். நாய் என்ன செய்யும், பௌத்துக்கு ஒன்றும் கிடைக்கலன்னா குழியை தோண்டி அதை சுருட்டிக்கிட்டு படுத்துடும். அந்த கணக்கில் எல்லாம் நம்மளை வச்சிருவான். ஆமாம். அப்புறம் வந்து டிவி டிவி செல்லு தேவையற்றதே ப டிவியில் செல்லில் டிவி தானே பார்க்கக்கூடாதுன்னு செல்லில் பார்க்குறது, அப்படிலாம் செய்யாதீங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் குரான் ஓதுங்க. அப்புறம் இன்னைக்கு இன்னைக்கு வந்து ரம்ஜான் பிற பார்த்துட்டோம், ப நோன்பு வைக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன செய்யணும், அன்றைக்கி ராத்திரி இருபத்தி ஆறாம் ஜுஸு ஜுஸுல இருபத்தாறாம் ஜுஸுல ஃபதக்கு ஃபதக்கு ஃபதக்குன்னு ஒரு சூறா இருக்குது. அது வந்து ரசூலா வந்து அந்த காபாவில் வெற்றி அடைஞ்ச நாள் அந்த சூறாவை மூணு தடவை ஓத சொல்லியிருக்கு. தெரிஞ்ச குரான் ஓதுனவங்க தெரிஞ்சவங்க ஓதுங்க. ரொம்ப நேரம் முடியலைங்கும் போது ஒரு தடவையாவது ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, ம் இது ஓதுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் ஒரு குரான் தெரிந்தால் வியா குரான் ஓத தெரிஞ்சவங்க வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமையில ரசூலாவுக்கு சலாத்து தான் ஓதணும் நோன்பாக இருந்தாலும். அதனால் மற்ற நாள்லாம் என்ன செய்யணும், எவ்வளவு முடியுமோ அவ்வளோ குரான் ஓதணும். ஏன் அப்படின்னா நோம்புல தான் அல்லாஹ் வந்து குரானை இறக்குனானா, அதனால குரானை நிறைய ஓத சொல்கிறான். இந்த தடவையில் நான் நிறைய ஓதணும்னு ஆசை வச்சுருக்கேன் இன்ஷா அல்லாஹ். சரி, அப்புறம் வந்து ஓத தெரியாதவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். என்ன செய்யணும், அந்த இப்போ உனக்கு நான் ஓதி கொடுக்குறேன்ட்டு எல்லோரும் குரான் ஓதணும்னு அந்த வச்சுருப்பீங்க. அதை வந்து கண்ணில் ஒத்திக்கிறங்க. பார்த்தாலே சொர்க்கம் தரங்கிறான். யாதை குரானை பார்த்தாலே சொர்க்கம் தரங்கிறான். அப்போ ஓதுனா என்ன செய்வான், என்னென்ன தருவான் யோசனை பண்ணிக்கிறங்க. தெரிஞ்ச அந்த என்ன ஓதுனீங்களோ அந்த அலிபு அலிபு பே, அந்த அலிபுன்னு சொன்னாலே ஏழு நன்மை எழுதிடுவானான். அவன் அவன் இஷ்டப்பட்டால் ஏழ்நூறு என்ன ஏழாயிரம் கூட எழுதுவானான். உங்கள் மனசை தான் எல்லாம் பார்ப்பான். அதனால் தெரிஞ்சோ தெரியாமலையோ நீங்கள் தெரிஞ்சதை ஓதுங்க, அந்த நன்மையை அல்லாஹ் தருவான். அப்புறம் பத்து நன்மை தருவாங்க. குரானை பார்த்தாலே சொர்க்கம். அது அல்ஹம்து அல்ஹம்துல்லா சுபான் அல்லா அல்லாஹ் அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு அதிகம் ஓதுங்க. ஒரு சிலருக்கு தாகம் எடுத்தால் அல்ஹம் சுரா, ஆ ஒரு சிலருக்கு ரொம்ப தாகமாக இருக்கும். அந்த நேரத்தில் அல்ஹம் சுரா தெரிஞ்சவங்க ஓதி கையில் ஊதி மூஞ்சில் பூச்சிக்கிறங்க. அப்போ அந்த தாகத்தை அல்லாஹ் என்ன செய்வான், லேசாக்கி தருவான். அல்ஹம் சுரா தெரியாதவங்க அல்ஹம்துல்லா அல்ஹம்துல்லா சொல்லி மூஞ்சில் ஊதி பூச்சிக்கிறங்க இன்ஷா அல்லாஹ். எவ்வளோ முடியுமோ தவாவும் அல்லாஹ் மகபிலி வருகம்னு ஓதுங்க. அவ்வளோதானா? அல்ஹம்துல்லா. சொல்லி சொல்லிட்டேனா? ஆ சொல்லிட்டேன். சரி, அப்புறம் மரணம் என்றும் என்னும் நெடும் பாதையில் பயணத்துக்கு மேற்கொள்வதற்கு முன் நபிலான வணக்கம் உபரியான எந்த வணக்கத்தையும் நான் பயணத்திற்குரிய மூட்டை முடிச்சாக கட்டுச்சாதமாக எடுத்துக்கொள்ளவில்லையே நம்ம நம்ம நம்முடைய ரூஹு நம்முடைய நப்சு சொல்லுமா, என்னது நம்முடைய மரணம் என்னும் பயணத்துக்கு என்ன செய்யலை, நன்மையான காரியம் எதுவும் செய்யலை, உபரியான தொழுகை நபிலான தொழுகையெல்லாம் நான் செய்யலையே, மூட்டை முடிச்சா கட்டிக்கலையேன்னு சொல்லுமா. அப்புறம் கடமையான வணக்கமான தொழுகையை தவிர நபிலான வணக்கம் எதுவுமே செய்யலைன்னு நம்ம நப்சு சொல்லுமா. புரிஞ்சுக்குங்க, நம்ம நப்சே நம்ம மனசே நம்ம உடம்பே நமக்கு பகையாகும். அதை யாரும் புரியாமல் மறந்துடாமல் இருங்க, செய்யுங்க. அதை என்ன சொல்லுமா, நான் வந்து மறுமைக்கு ஊர் மறுமைங்கிற ஊருக்கு போகிறதுக்கு நான் எந்த கட்டுச்சாதமும் கட்டுச்சாதம்னா என்ன, நபிலான வணக்கம் எதையுமே உபரியான வணக்கமெல்லாம் எதுவுமே செய்யலையே அப்படின்னு சொல்லி மனசு சொல்லுமா. அப்புறம் கடமையான வணக்கமான தொழுகை, அந்த பரலான தொழுகை தான் ரொம்ப பேர் தொழுகிறது, நபில் சுன்னத்தெல்லாம் தொழுகிறது இல்லை. அப்படி தொழுகலையேன்னு சொல்லி என்ன செய்யுமா நம்ம மனசு சொல்லுமா. அப்புறம் நோன்பு, நோன்பையும் கடமையான நோன்பு தான் சிலர் இந்த இந்த நோன்பை மட்டும்தான் சிலர் வைக்கிறது, இதை கூட ரொம்ப பேர் வைக்கிறது இல்லை. அப்புறம் உபரியான நோ நோம்பெல்லாம் வைக்கலையேன்னு சொல்லி நம்ம மனசு சொல்லுமா. அப்புறம் இடர் தன் பாதங்களும் அல்ல மறுபடியும் கேளுங்க, நோன்பின் தண்ணி பா தன் பாதங்களும் வீங்கி இடர் ஏற்பட்டு விடாத விட்டதென முறையிடும் வரை இருண்ட இருண்ட இரவை இறைவழியில் உயிர்ப்பித்த நபியின் சுன்னத்துக்கும் சுடர் நெறிக்கும் அநியாயம் செய்து விட்டேனே. பத்தியா என்ன சொல்கிறான் அல்லாஹ், என்ன சொல்கிறான்? அல் ரசுல்லாவுக்கு எல்லாம் பாவம் மன்னிக்கப்பட்டவங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, கால்கள் வீங்க தட்டிக்கும் தொழுதாங்க. அப்போ நம்ம என்ன செய்கிறோம், நம்ம வந்து நாம் சில ரசுல்லாவுடைய சுன்னத்தை நம்ம என்ன செய்கிறோம், சுடர் நெறிக்கு அநியாயம் செய்து விட்டேன்னு நம்ம நப்சை சொல்லுமா. அப்படின்னா என்ன, சுன்னத்தான தொழுகை நபிலான தொழுகையெல்லாம் நம்ம செய்யலையேன்னு சொல்லி அது சொல்லுமா. அப்புறம் முதல் பத்தில் என்ன ஓதணும் அப்படின்னா, அல்லாஹும் மர்ஹம்னா பி ரஹ்மத்திக்க யார் ஹமர் ராகிமீன். மறுபடியும் சொல்கிறேன், அல்லாஹும் மர்ஹம்னா பி ரஹ்மத்திக்க யார் ஹமர் ராகிமீன். இது அரபு வார்த்தை. முத பத்து நாளைக்கும் முத பத்து நோன்பு இருக்குல்ல, ஒன்று ரெண்டு மூணு பத்துன்னு. அல்லாஹும் மர்ஹம்னா பி ரஹ்மத்திக்க யார் ஹமர் ராகிமீன், இது அரபு வார்த்தை. இது தமிழ் வார்த்தை பாருங்க. கிருபையாளனே, மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையிலிருந்து எங்களுக்கு கிருபை செய்யலாம். அரபுல தெரியாதவங்க என்ன கேட்கணும், கிருபையாளனே மாபெரும் கிருபையாளனே உன்னுடைய கிருபையிலிருந்து எங்களுக்கு கிருபை செய்யலாம். இதே சொல்லுங்க. மறுபடியும் சொல்லித்தரேன், கிருபையாளனே மாபெரும் கிருபையாளனே உன்னுடைய கிருபையிலிருந்து எங்களுக்கு கிருபை செய்யலாம். இது சொல்லுங்க. தெரியாதவங்க. தெரிஞ்சவங்க அல்லாஹும் மர்ஹம்னா பி ரஹ்மத்திக்க யார் ராகிமீன். தெரிஞ்சவங்க அரபுல ஓதுங்க. ரெண்டாவது பத்துக்கு அல்லாஹும் மகபிரலி ஜுனூபி யாரப்பல் ஆலமீன். இது ரொம்ப சின்னதாக இருக்குது. அல்லாஹும் மகபிரலி துனூபி யாரப்பல் ஆலமீன். மறுபடியும் சொல்கிறேன், அல்லாஹும் மகபிரலி துனூபி யாரப்பல் ஆலமீன். அகிலத்தை படைத்தவனே என் பாவங்களை மன்னிப்பாயாக. பத்தியா?
ரெண்டாவது பத்து, பத்துனா பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, இருபது வரைக்கும் என்ன சொல்லணும்? அல்லாஹும் மகபிர்லி துனூபி யா ரப்பல் ஆலமீன். இது அரபு வார்த்தை, தெரியாதவங்க அகிலத்தை படைத்தவனே என் பாவங்களை மன்னிப்பாயாகன்னு அதை கேளுங்க. அகிலத்தை படைத்தவனே என் பாவங்களை மன்னிப்பாயன்னு கேளுங்க. மூணாவது அல்லாஹும் மக மகுபினி மினன்னார் ப அதுகினி ஜன்னத். மூணாவது பத்தில் என்ன ஓதணும்? அல்லாஹ் மகுபினி மினன்னார் ப ப அதுகினி ஜன்னத்தை. இது அரபு வார்த்தை. யார் ரப்பல் ஆலமீன், ஆலமீனே நரகத்திலிருந்து விடுதலை செய்து சு சுவனத்தில் நுழைய செய்வாயாக. தமிழ் வார்த்தை யார் ரப்பில் ஆலமீனை நரகத்திலிருந்து விடுதலை செய்து சுன்னத்தில் எங்களை நுழைய செய்வாயாக. ஜன்னத்தில் ஜன்னத்தில் எங்களை நுழைய செய்வாய். என்னென்னா நரகத்திலிருந்து விடுதலை கொடுத்து எங்களை ஜ ஜன்னத்தில் நுழைய செய்வாயாக. திரும்ப திரும்ப போட்டு கேட்டு படிங்க. நான் எத்தனை தடவை சொன்னாலும் நீங்கள் தான் ப திரும்ப திரும்ப கேட்டு படிக்கணும். என்னது? அல்லாஹ் மகு மகுபினி மின்னன் மினன்னார் அதுனி ஜன்னத்துங்கிற வார்த்தைக்கு யாரப்பல் ஆலமீனை நரகத்திலிருந்து விடுதலை செய்து ஜன்னத்தில் நுழைய செய்வாயாக அப்படின்னு கேளுங்க. அப்புறம் பிறையை பார்த்ததுமே ரசூலா கேட்ட துவாவே நீங்கள் எல்லாரும் ஒதுக்கிடுங்க. பிறையை பார்த்ததும் ஏன் ஏ பிறையே அபிவிருத்தியாக்கு, ஈமானையும் இஸ்லாத்தையும் சாந்தியையும் கொண்டு வரக்கூடிய கொண்டு வரக்கூடியதாக ஆக்குவாயாக. மறுபடியும் சொல்லித்தரேன். ஏ பிறையே அபிவிருத்தியாக்கு, அபிவிருத்தினா என்ன? பரக்கத்து. ஈமானையும் இஸ்லாத்தையும் சாந்தியையும் கொண்டு வரக்கூடியதாக ஆக்குவாயாக. நம்ம என்ன செய்யறோம்? பிறையை பார்த்தா பிறையை பார்க்க முடியாதவங்க வீட்டுக்குள்ளே உட்காந்து சொல்லலாம். என்ன சொல்லணும்னா, ஏ பிறையே அபிவிருத்தியாக்கு, பரக்கத்தாக்கு, ஈமானையும் இஸ்லாத்தையும் சாந்தியையும் கொண்டு வரக்கூடியதாக ஆக்குவாயாக. ஏ பிறையே உன்னை படைத்தவனும் என்னை படைத்தவனும் அல்லாஹ்வே, ஆமீன். எனது ஏ பிறையே பரக்கத்தையும் ஈமானையும் இஸ்லாத்தையும் சாந்தியையும் கொண்டு வரக்கூடியதாக ஆக்கு. ஏ இளம் பிறையே உன்னை படைத்தவனும் என்னை படைத்தவனும் அல்லாஹ்வே, ஆமீன். இதை சொல்லி துவா செய்யுங்க. ரசூல் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. சரி, அப்புறம் தலாயில் ஹைராத்து தமிழ் அரபில் இருக்குது. நான் மதுரையில் நான் மதுரையில் தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி மூணு இருபத்தி நாலு முப்பத்தேழு எண்பத்தாறு ஒரு பொண்ணு கேட்டிருக்கா. அது எனக்கு எடுக்க தெரியாது. நீங்கள் ஃபோனில் பேசுங்க, நான் பதில் சொல்லுவேன். அந்த கமாண்டில் பேசுறது எனக்கு எடுக்க தெரியாது. அந்த பொண்ணு ஏழு மாதத்துக்கு முந்தி போட்டிருக்கா. அதை எனக்கு தெரியாமல் ஒரு நாள் என் பேத்தி எடுத்து இது ஏழு மாதத்துக்கு முந்தி சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறா. நான் சொல்கிறேன், மறுபடியும் நம்பர் கொடுத்துருக்கேன், நம்பரில் பேசி எதுவும் கேளுங்க சொல்லுங்கள். அதனால் எனக்கு கமாண்டில் எடுக்க தெரியாது, இங்கிலீஷ்லேயும் வாசிக்க தெரியாது. அப்புறம் இந்த நம்பருக்கு ஃபோன் செய்து பார்த்து அனு பணம் செலுத்தினால் அட்ரஸ் வீட்டு அட்ரஸ் சொன்னால் கொடுப்பாங்க. என்னது அந்த தலால் ஹைரா வந்து அரபுலையும் தமிழ்லையும் இருக்கிறது. எதில் தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி மூணு இருபத்தி நாலு முப்பத்தேழு எண்பத்தாறு, தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி மூணு இருபத்தி நாலு முப்பத்தேழு எண்பத்தாறு. இந்த கடைக்கு தான் இரநூத்தி எண்பது ரூபா அனுப்புனோம்னா அவங்க அனுப்புவாங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் நீங்கள் கொடுக்கும் ஃபோன் நம்பர் தினமும் எழுதாதவர் எழுதாதவர்கள் கொடுத்தால் உங்களுடன் பேச வசதியாக இருக்கும். அப்படின்னா என்னன்னு தெரியல. அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் கொடுக்கும் ஃபோன் நம்பர் தினமும் எழுதாதவர்கள் கொடுத்தால் உங்களுடன் பேச வசதியாக இருக்கும்னு என்னமோ சொல்கிறான். என்னன்னு தெரியல அது. அப்புறம் ஆண் குழந்தைக்கு பிறந்திருக்கு பேர் வைங்க. ஏழு ஏழு மாதத்துக்கு முந்தி நாங்கள் பார்க்குறோம். இந்த ஃபோன் பண்ணி கேட்டுக்க வேண்டியதானே. ஆமாம், ஆம்பளை பிள்ளைனா முகமது அகமதை தான் நான் வைப்பேன், வைக்க சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். ஏன் அப்படின்னா அகமது முகமதுங்கிற வீட்டில் உள்ள பிள்ளைய நாலு மலக்குமார்கள் தனியாக பார்க்க வருவாங்களாம் அந்த குழந்தைய. அப்போ எவ்வளோ ரமத்தான பறக்கத்தான பேர் ரசூலாவுடைய பேர். நான் என் பேரை மதிக்கலாம் அப்படி தான். அப்போ எல்லாம் சண்டைக்கு வருவாளுங்க, போங்கடி அப்படின்ட்டுவேன். வச்சுட்டேன் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் பொம்பளை பிள்ளைக்கு பிரதௌசன்னு வைங்க, இல்லைன்னா மகதியா. மகதியானா வந்து ரசூலா பேருன்னு தான் நினைக்கிறேன். மகதியான்னு என் ஒரு பேத்திக்கு வைக்க சொல்லியிருக்கேன், அவங்க வச்சுட்டாங்க இன்ஷா அல்லாஹ். விருதௌசன்னு வைங்க, இல்லைன்னா மகதியான்னு வைங்க. அது ஏழு மாதம் ஆச்சு, நேரம் வச்சுருப்பீங்க. நான் என்ன செய்ய முடியும், எனக்கு பார்க்க தெரியலையே இன்ஷா அல்லாஹ். எனக்கு பார்க்க தெரியாது, இங்கிலீஷும் பார்க்க தெரியாது, சொல்லிட்டேன். அல்லாவுக்காக மன்னிச்சிடுங்க. ஃபோன் நம்பரில் போட்டு கேட்டால் உடனே நான் பதில் சொல்லிவிடுவேன் இன்ஷா அல்லாஹ். தொழுதாதான் எடுக்க மாட்டேன், இல்லைன்னா நான் எடுத்துடுவேன். ஆமாம், எப்போவுமே அப்படி தான் செய்வேன். அப்புறம் என்ன சொல்லணும், அவ்வளோதானே. ஆமாம், சரி, ரொம்ப நேரம் பேசிட்டேன். சரி, எல்லோரும் நான் சொல்லிக் கொடுத்தபடி நோன்பு வைங்க, நோன்பு கடைப்பிடிங்க. ரொம்ப உள்ளத்தில் அச்சத்தோடு இருங்க. அந்த மனசை தான் எல்லாம் பார்ப்பான், நம்ம சாப்பாட்டை பார்க்க மாட்டான். அதனால் புரிஞ்சுக்குங்க. எனக்கு எழுபத்தி ஏழு வயசாயிடுச்சு. ரொம்ப காலமாக முப்பத்தாறு நோன்பு தான் நான் வைக்கிறேன். ரொம்ப பேர் ஆறு நோன்பு வைக்காதம்பாங்க, வயசானவங்க தான் வைக்கணும்பாங்க. அப்படிலாம் இல்லவே இல்லை. இந்த ஆறு நோன்பு வச்சா வருஷம் பூரா வச்ச நோன்பு நன்மையை கொடுப்பான் நல்லா. வருஷம் ஆறு நோன்பு வச்சு வருஷம் பூரா உள்ள நன்மையை அடைஞ்சிக்கிறதுக்கு என்ன கஷ்டம்? முப்பது நோன்பு வச்சவங்களுக்கு ஆறு நோன்பு என்ன கஷ்டம்? எனக்கு தெரிந்தே சொல்லிட்டேன், அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம். சரி, உங்களையும் பேசியாச்சு, நீங்கள் போட்டு கேட்டுக்குங்க. காசா நாட்டு மக்களுக்காகவும் பாலஸ்தீன மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் துவா செய்யுங்க. உலக முஸ்லீம் முஹ்சின ஆண் பெண்களுக்கும் துவா செய்யுங்க. அப்புறம் முஹ்சினா ஹப்ராலிகளுக்காக துவா செய்யுங்க. உங்கள் தாய் தகப்பன் மூத்தா போனாலும் போகாட்டியும் எத்தனையோ தாதி தாதாலாம் மூத்தா போயிருப்பாங்க. அவங்களுக்காண்டி திங்கக்கிழமையில மகரிக்கு பிறகு தொழுக சொல்லியிருக்கேன், தொழுவுங்க. என்னென்ன சொல்லி கொடுத்தேனோ அதை மாதிரி செய்யுங்க. அவங்களோட துவா இருந்தால் தான் நம்ம இந்த துனியாவிலையும் அந்த துனியாவிலையும் சந்தோஷமாக வாழ முடியும்.
அப்புறம் என்ன, சரி, நிறைய தௌபா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். வாயிர தௌபான் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். எனக்கான துவா செய்யுங்க. உடம்பு நல்லா இல்லை, நெஞ்சில் கோளாறு இருக்குது, அதனால் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுக்காக நான் துவா செய்கிறேன். வாயிர தவான் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆஹிரதி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. மக்ஃபிரத்துக்கு ஆமீத்துக்கு ஆமீன். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும்.